கள்ளச்சாராய சாவு எல்லாம் 100 பேரை காலி பண்ணதுக்காக அமுதாவை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டாச்சு. கலெக்டர் சேஃபா டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. இந்த மகேஷ்குமார் அகர்வாலுக்கு ப்ரொமோஷன் டிஜிபியா கொடுத்து, டிஜிபி கேடர் கொடுத்து சென்ட்ரல் சர்வீஸ்க்கு அனுப்பிச்சாச்சு. சும்மா வந்து ஏதோ ban EVM, ban RSS, save இந்தியான்னு சொல்லி பனியன்ல வந்து எழுதி மட்டும் நம்ம போட்டு நமக்கான செயல் திட்டம் இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து இவிஎம் பிரச்சனைக்காக முன்னாடி வர சொல்லுங்க. ராகுல் காந்தியவோ அல்லது ஸ்டாலினையோ யாராவது ஒருத்தரை முன்னாடி வந்து மக்களை திரட்ட சொல்லுங்க, போராட சொல்லுங்க பார்ப்போம். வரமாட்டாங்க. சீக்கிரமா முடிக்கணும்னு பிளான் பண்றானுங்க. லேட்டாக லேட்டாக நமக்கு சிக்கலாயிரும் பயப்படுறானுங்க. அந்த பயத்தினாலதான் இப்ப தமிழ்நாட்டுல வந்து தீவிரப்படுத்துறாங்க. தீவிரப்படுத்தி தான் வந்து இப்ப வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்காங்க. மாட்டிக்கிட்டா எல்லா இடத்துலயும் இப்ப தமிழ்நாட்டுல மாட்டிக்கிட்டு முடிக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது? இன்னும் வெஸ்ட் பெங்கால் பாக்கி இருக்கு, கேரளா பாக்கி இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து அடுத்தடுத்து நிறைய படுகொலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில ஓய்வு பெற்ற எஸ்ஐ அவர் வந்து கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பாதுகாப்பு பிரிவுல வந்து எஸ்ஐ வேலை பார்த்திருக்கிறார். அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஒரு வக்போர்டு நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு சொல்றாங்க. அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு தமிழ்நாட்டில். அதுலயும் குறிப்பா வந்து இப்ப இந்த கடந்த 9 மாசத்துல பிஜேபி வந்து 3வது முறையா மோடி வந்து ஜூன் மாசம் பதவியேற்ற பிறகு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள், தொடர்ச்சியான சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஒரு திட்டமிட்ட மூவ் இருக்கு அப்படிங்கறத நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இப்போ சுருக்கமா பார்த்தோம்னா வந்து முக்கியமா ஜூன் மாசம் 4ஆம் தேதி பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட் வந்து மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, 400 சீட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய அது எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்க. எக்ஸிட் போல் கூட அப்படிதான் வந்தது. ஆனா வந்து 240 சீட்டு அப்படின்ற அளவுக்கு தான் வருது. மைனாரிட்டி கவர்மெண்டா உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இப்படிப்பட்ட கட்சிகளோட மாநில கட்சிகளுடைய சப்போர்ட்டோட ஒரு கவர்மெண்ட்டை வந்து ஜூன் 9ஆம் தேதி மோடி வந்து ஃபார்ம் பண்றாரு. அதுக்கு பிறகு வந்து நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் கடந்த 9 மாசம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், இந்தியா பூராமே நிறைய கலவரங்கள் நடக்குது, நிறைய சம்பவங்கள் இந்தியா பூரா நடந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பர்டிகுலரா நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. முக்கியமா வந்து மோடி பதவியேற்ற அந்த ஜூன் 9 பதவி ஏற்கிறார். அடுத்து ஒரு 10 நாள்லயே வந்து இங்க தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கள்ளச்சாராய படுகொலைகள் நடக்குது. கள்ளக்குறிச்சியில 68 பேர் வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. ஆனா 200 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. மரண எண்ணிக்கை வந்து இன்னும் அதை விட அதிகமாக தான் இருந்திருக்கும். ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. அதோட தொடர்ச்சியா வந்து நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை, அதே மாதிரி வந்து பாலியல் குற்றங்கள், நிறைய பாலியல் குற்றங்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் சம்பவம், அதை தொடர்ந்து நிறைய பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்கிறது, நிறைய படுகொலைகள். அதே மாதிரி புதுக்கோட்டையில வந்து ஜபகர் அலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்டிவிஸ்ட், சோசியல் ஆக்டிவிஸ்ட், அவர் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடின ஒரு ஆக்டிவிஸ்ட், அவருடைய படுகொலை. அதே மாதிரி திருநெல்வேலியில வந்து காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் தன்சிங், அவர் வந்து நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார் போன வருஷம். அது வந்து என்னன்னு இது வரைக்கும் அதோடைய கொலைக்கான காரணங்கள் எதுவுமே தெரியாத ஒரு சம்பவம், ஒரு சூழ்நிலை.
அதே மாதிரி இது மாதிரியான நிறைய பாலியல் குற்றங்கள், படுகொலைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இது நிறைய தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி வந்து மத ரீதியான ஒரு பிரச்சனையும் வந்து திருப்பரங்குன்றத்தை மையமா வச்சு ஒரு பெரிய அளவுக்கு மத ரீதியான ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு பிரச்சனை வந்து எப்படி இன்னைக்கு நாக்பூர்ல வந்து அவுரங்கசீப்போட கல்லறையை வந்து சமாதியை வந்து தோண்டி எடுக்கணும், அதை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கலவரத்தை வந்து அங்க சங்கிகள் ஆரம்பிச்சிருக்காங்களோ, அது மாதிரி இங்க சிக்கந்தருடைய சமாதி இங்க வந்து திருப்பரங்குன்றம் மலையில இருக்கு, அங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறாங்கன்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி அந்த சமாதி அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு பிரச்சனையை திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய சூழ்நிலையை வந்து கிரியேட் பண்ணாங்க. அதே மாதிரி ஜாதி பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்து வேங்கை வயல் மாதிரியான பல்வேறு ஜாதி ரீதியான பிரச்சனைகளும் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில். முக்கியமா வந்து அதுல அந்த குற்றவாளிகளாவே வந்து பாதிக்கப்பட்ட அந்த சமூக மக்களை, தலித் சமூக மக்களையே வந்து குற்றவாளிகளாக்கி இருக்கக்கூடிய சம்பவங்கள், அதை தொடர்ந்து நடந்திருக்கக்கூடிய ஜாதி ரீதியான அந்த விவாதங்கள், முரண்பாடுகள், இதுவும் வந்து ஒரு பக்கம் பெருசாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற பேர்ல வந்து திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்புன்ற அடிப்படையில சீமான் ஒரு பிரச்சனையை கிளப்பி அது ஒரு பெரிய விவாதமாக்கப்பட்டு அது ஒரு பக்கம் ஓடிச்சு. அதே மாதிரி இப்போ இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்தி திணிப்புன்னு சொல்லி மொழி ரீதியான விஷயங்கள், அதுக்கு நாங்க கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம்னு சொல்லி அதை ஒரு கலவரமா மாத்த முடியுமா, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாத்த முடியுமான்னு சொல்லி பிஜேபி தமிழிசை மாதிரியான ஆட்களை வச்சுட்டு அண்ணாமலை மாதிரி ஆட்களை வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏற்பாடு. இப்ப அதே மாதிரி டாஸ்மாக் பிரச்சனை, ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்லன்னு சொல்லி அதை ஒட்டி ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அதுக்கு அதை வந்து பிஜேபி போராட்டம்ன்ற பேர்ல போலீஸே அதை பெருசுபடுத்துறாங்க. தமிழ்நாட்டுல வந்து தொடர்ந்து போலீஸ் பண்ணக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிஜேபி சாதாரணமா கண்டு காணாம போகக்கூடிய சில சின்ன சின்ன விஷயங்களை கூட மீடியாவும் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அதை ரொம்ப பூதாகரமாக்கி ஏதோ பிஜேபி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கலவரத்துக்கு திட்டமிடுறா, பிஜேபி வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு, பிஜேபியோட கட்டுப்பாட்டுல தமிழ்நாடா இருக்குன்ற அளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியா இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுல வந்து இது எல்லாத்துலயுமே வந்து யாருக்கு கெட்ட பேர்னா திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர். இது எல்லாமே திமுக அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய விஷயங்கள். பொலிட்டிக்கலா வந்து பிஜேபி வந்து இன்னைக்கு அட்வான்டேஜ் எடுத்து இந்த இது எல்லாத்தையுமே அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இன்னும் இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடக்கும். நிறைய ஒரு கலவர பூமியா, ஒரு பதட்டமான சூழ்நிலை, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை நோக்கி தான் தமிழ்நாடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து திமுக அரசாங்கத்தோட ரோல் என்ன, ஸ்டாலினோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இவங்க எல்லாமே வந்து அதிகாரத்துக்கு அடங்கி போன ஒரு பொம்மைகள் மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இந்த சம்பவங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஆட்சியாளர்களோட முறையில ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்களோட ரோல் என்ன, கள்ளச்சாராய சாவலங்களுடைய ரோல் என்ன, அப்படின்னு பார்த்தோம்னா போய் 10 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு வந்தாங்க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். அதான் வந்து நடந்துச்சு. அதே மாதிரிதான் இந்த குற்றங்கள் சம்பவங்கள்லையும் கூட பெரிய அளவுக்கு நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா? காவல்துறை தான் இதுல முக்கியமான குற்றவாளிகளை யாருன்னா வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. அது கள்ளச்சாராயமா இருந்தாலும் சரி, படுகொலைகளா இருந்தாலும் சரி, பாலியல் குற்றங்களா இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றத்துல வந்து மத அடிப்படையில் ஒரு பெரிய கலவரத்துக்கு திட்டமிட்டு ஒரு பெருங்கூட்டத்தை இங்க சங்கிகள் இங்க திரட்டினதா சம்பவமா இருக்கட்டும் சரி, அதே மாதிரி மொழி சம்பந்தப்பட்ட விஷயம், எல்லா விஷயத்திலையுமே காவல்துறை வந்து இதுல வந்து குற்றவாளிக்கு உள்ள நிறுத்தப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பதில் சொல்ல வேண்டிய குற்றவாளியா இன்னைக்கு நிக்கிறாப்ல. ஆனா இந்த என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய ஒரு சிலருடைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். முக்கியமா வந்து கள்ளக்குறிச்சி சம்பவம், இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய படுகொலை தான். அப்போ வந்து அங்க கலெக்டரா இருந்தது யாருன்னு கேட்டா கள்ளக்குறிச்சியில ஸ்வரன்குமார் ஜடாவத்னு சொல்லி ஒரு IAS. அவர் தான் வந்து 2014 இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கலெக்டரா வந்த ஒரு ஆளு. பெருமளவுக்கு அவருடைய சர்வீஸ் எல்லாமே வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த பகுதியிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்காப்ல, கள்ளக்குறிச்சி கலெக்டரா. இப்ப அவர் எங்க இருக்கிறாருன்னா இப்ப வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போயிட்டாப்ல, மோடி அரசாங்கத்துக்குள்ள மைனாரிட்டி அஃபேர்ஸோட மினிஸ்ட்ரியில டெப்டி செக்ரட்டரியா போயிட்டாப்ல, சென்ட்ரல் சர்வீஸ்க்கு போயிட்டாப்ல. அந்த கலெக்டர் வந்து அதான் வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல முக்கியமான குற்றவாளி. அவர் என்ன சொன்னாப்ல அப்படின்னா வந்து அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொல்லி அவர் சொன்னாப்ல. அதனாலதான் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கே போகாம வீட்டுக்கு போனாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கே ஒழுங்கா கொடுக்காம. அதுக்கு காரணமே கலெக்டரோட ஸ்டேட்மெண்ட் தான். நிறைய உயிரிழப்புகள் நடந்ததுக்கு கலெக்டரோட ஸ்டேட்மெண்ட் முக்கியமான காரணம். அந்த சுரன்குமார் ஜடாவத் வந்து வெங்கையா நாயுடுடைய சிபாரிசுல வந்து IAS ஆன ஆளு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. அமித்ஷா பையன் ஜெய்ஷா வரைக்கும் அந்த சுரன்குமார் ஜடாவத்துக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்லாம் வந்து வாதிக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில். அந்த கலெக்டர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர்னு சொன்னாங்க. திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்ததுன்னா டிரான்ஸ்பர். அந்த கலெக்டர் வந்து அந்த சம்பவம் நடந்த பிறகு டிரான்ஸ்பர் பண்ணாங்க. முதல்ல டிரான்ஸ்பர் பண்ணி அவர் வந்து ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அடிஷனல் செக்ரட்டரியா போனாப்ல. கொஞ்ச நாள் இருந்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகி இப்போ வந்து சென்ட்ரல் சர்வீஸ்க்கு பத்திரமா அனுப்பிச்சு வச்சுட்டாங்க தமிழ்நாடு அரசாங்கம் அவரை, அந்த ஜடாவத்தை. யாரு? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துல வந்து முதல் குற்றவாளின்னா அந்த கலெக்டர் தான். அந்த அத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டதுல கெட்ட பேர் அரசாங்கத்துக்கு. ஆனா அதுல காரணமான கலெக்டருக்கு என்னன்னா வந்து எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த பனிஷ்மெண்ட்டும் கிடையாது. அவர் வந்து சேஃபா அங்கிருந்து கள்ளக்குறிச்சியில இருந்து ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு சென்ட்ரல் சர்வீஸ்க்கு இப்போ மோடி அரசாங்கத்துக்கு சேஃபா அனுப்பிச்சு வச்சுட்டாப்ல ஸ்டாலின். அப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த சம்பவங்களை பார்க்க வேண்டியது. அதே மாதிரி அப்ப இருந்த எஸ்பி வந்து சமய் சிங் மீனா IPS, அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அவர் மேலேயே பெருசா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் வந்து அவர் சர்வீஸ்ல சேஃபா வந்து தொடர்ந்துட்டு இருக்காங்க. இது அதே மாதிரி அந்த கள்ளச்சாராய சாவுகள் வந்து நடந்ததுல ரெண்டு முக்கியமான அதிகாரிகள் வந்து பொறுப்பு நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஆட்கள். ஒருத்தர் வந்து அமுதா IAS. அந்த அமுதா IAS வந்து எங்க இருந்து வராப்புல அப்படின்னா தமிழ்நாடு சர்வீஸுக்கு தமிழ்நாடு கேடர் IAS அதிகாரி தான், மதுரைக்காரவங்க தான். ஆனா வந்து அவர் வந்து இடையில வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வந்து மோடி அரசாங்கத்துல மோடியோடைய அடிஷனல் செக்ரட்டரியா அங்க PMO ஆபீஸ்ல போய் இருக்காப்புல. அங்க போய் இருந்து மோடியோட நேரடி தொடர்புல நேரடி கட்டுப்பாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு IAS அதிகாரி. அந்த IAS அதிகாரி என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றாங்க. ஸ்டாலின் வந்து கேட்டு வாங்கி இங்க தமிழ்நாடு கேடரை கொண்டு வந்து தமிழ்நாடு கேடர்ல அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஹோம் செக்ரட்டரின்ற முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்க. உள்துறை செயலாளர், தமிழ்நாட்டுடைய முதல் பெண் உள்துறை செயலாளர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரபகண்டாலாம் பண்ணாங்க மீடியால. அந்த அமுதா IAS உடைய காலகட்டத்தில் தான் அந்த அவர் வந்து பதவியேற்ற மறுநாளே வந்து மரக்காணத்துல கள்ளச்சாராய சாவு நடந்தது. மே மாசம் 14ஆம் தேதி அந்த அம்மா வந்து ஹோம் செக்ரட்டரியா பதவி அப்பாயின்ட் பண்ணப்படுறாங்க. 15ஆம் தேதியே வந்து மறுநாளே ரெண்டு இடத்துல கள்ளச்சாராய சாவு, மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் கிட்டத்தட்ட 22 பேர் வந்து மரணம் அடைஞ்ச ஒரு மிகப்பெரிய காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய சாவு நடந்தது அந்த சம்பவத்துல தான், அந்த நிகழ்வு தான் மரக்காணத்துல செங்கல்பட்டுல 2023. அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு நடக்கும் போதும் அமுதா IAS தான் ஹோம் செக்ரட்டரி. ஹோம் செக்ரட்டரி தான் வந்து போலீஸுக்கு டோட்டலா இன்சார்ஜ். காவல்துறை வந்து முழுக்க கட்டுப்படுத்தக்கூடிய அரசாங்க டாப் லெவல் அதிகாரி யாருன்னா ஹோம் செக்ரட்டரி. அந்த ஹோம் செக்ரட்டரி அமுதா IAS DG முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து நேரடியாக இங்க இறக்குமதி பண்ணப்பட்டு அவங்க இங்க ஹோம் செக்ரட்டரி ஆக்கப்படுறாங்க. அவங்க ஹோம் செக்ரட்டரி ஆன அந்த இந்த ஒரு வருஷ காலகட்டத்திலே 3 இடத்துல வந்து கள்ளச்சாராய சாவு நடந்திருக்கு. மரக்காணத்துல, செங்கல்பட்டுல, கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க, 200 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இது வந்து நேரடி தொடர்புல இன்னைக்கு வரைக்கும் மோடியோட நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. சரி, அந்த அம்மா மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நம்ம கடுமையா அப்பயே வந்து சொன்னோங்க, இது வந்து இதுல ஒரு சதி இருக்கு, இதுல மோடிக்கு பின் மோடிக்கா வேலை பார்க்கறாப்புல அமுதா IAS. அந்த காலகட்டத்தில் இது நடந்திருக்கு. ஹோம் செக்ரட்டரி அமுதா இருந்த காலகட்டத்தில் தான் இந்த 3 சம்பவம் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம நேரடியாகவே சார்ஜ் பண்ணோம். கொஞ்ச நாள்ல என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவை டிரான்ஸ்பர் பண்ணாங்க, வருவாய்த்துறை செயலாளரா டிரான்ஸ்பர் பண்ணாங்க. வருவாய்த்துறைக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு அதோட இப்ப என்ன பண்ணாங்க, திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு முதலமைச்சர் பக்கத்துல நிக்க வச்சுட்டாங்க, சிறப்பு செயல் திட்ட அதிகாரின்னு சொல்லி ஒரு போஸ்டர் கொடுத்து கிட்டத்தட்ட டிஃபாக்டோ சிஎம்மா அமுதாவை போட்டாச்சு. நேரடியா மோடியோட கண்ட்ரோல்ல அமுதா தான் இங்க நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட தர்மேந்திர பிரதான் சொன்னாப்லயே, யார் வந்து சூப்பர் சிஎம், சூப்பர் சிஎம்னா அமுதா IAS தான் சொல்ல முடியும். நேரடியா மோடியோட கட்டுப்பாட்டுல இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ அந்த 3 சம்பவத்திலே சம்பந்தப்பட்ட கள்ளச்சாராய சாவுகள் இருந்த போது நடந்த அந்த அமுதா IASக்கு என்ன பனிஷ்மெண்ட், முதலமைச்சர் பக்கத்துல சிறப்பு செயல் திட்ட அதிகாரியா இன்னைக்கு ஸ்டாலின் கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. இதுதான் அந்த அம்மாவுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் கிடையாது, ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்க.
அப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்துல இருந்த கலெக்டருக்கு என்னாச்சு? அவருக்கு நடவடிக்கையில சென்ட்ரல் சர்வீஸ் போயாச்சு. அதே மாதிரி அமுதா IAS என்ன பண்ண என்னாச்சு? முதலமைச்சர் பக்கத்துல கொண்டு போய் உட்கார வச்சாச்சு. இதை விட இன்னொரு முக்கியமான அதிகாரி ஒரு நார்த் இந்தியன் வந்து மகேஷ்குமார் அகர்வால். இந்த ஆள் தான் வந்து மதுவிலக்கு கலால் துறைக்கு ADGP. இந்த மூணு சம்பவங்கள் நடக்கும் போதும், மரக்காணம் சம்பவம், செங்கல்பட்டு சம்பவம், கள்ளக்குறிச்சி சம்பவம், இந்த மூணு சம்பவம் நடக்கும் போதும் ஏடிஜிபியா மதுவிலக்குத்துறை, ஏன்னா மதுவிலக்குத்துறை தான் பொறுப்பு அதுக்கு, அந்த காவல்துறை கட்டுப்படுத்தக்கூடிய ADGP ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி, அவருக்கு என்ன தண்டனைன்னு பாத்தீங்கன்னா, அவர் அப்படியே சேஃபா அங்க இருந்து ரிலீஸ் பண்ணி, அந்த போஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணி அவருக்கு டிஜிபியா ப்ரொமோஷன் கொடுத்துட்டார் ஸ்டாலின். அவர் யாருக்கு எதுக்காக? 100 பேரை கொன்னதுக்காக, கள்ளச்சாராய சாவுகள்ல 100 பேரை காலி பண்ணதுக்காக அமுதாவை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டாச்சு. கலெக்டர் சேஃபா டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சாச்சு. இந்த மகேஷ்குமார் அகர்வாலுக்கு ப்ரொமோஷன் டிஜிபியா கொடுத்து, டிஜிபி கேடர் கொடுத்து சென்ட்ரல் சர்வீஸ்க்கு அனுப்பிச்சாச்சு. அவர் வந்து இப்போ பிஎஸ்எஃப் உடைய பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் உடைய ஏடிஜியா இருக்காப்புல, அடிஷனல் டைரக்டர் ஜெனரலா அந்த போஸ்டுக்கு அனுப்பிச்சாச்சு. அப்ப இதெல்லாம் யார் சொல்றது? ஸ்டாலின் நடவடிக்கை. இதெல்லாம் ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கையா? ஸ்டாலின் யார் கட்டுப்பாட்டுல இருக்காருன்றதை நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியாதா? அப்ப முழுக்க முழுக்க RSS உடைய கட்டுப்பாட்டுல, சங்கிகளோட கட்டுப்பாட்டுல தான் தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. திருநெல்வேலியில எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து போலீஸ் கமிஷனரா இருக்கிறது வந்து ருபேஷ்குமார் மீனான்னு சொல்லி, அது ஒரு நார்த் இந்தியன் தான் IPS. அங்க இந்த ஜாகிர் ஹுசேனுடைய படுகொலை நடந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தன்சிங்குடைய படுகொலை நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளி யாருன்னு அதில் கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ இது பொறுப்பான அதிகாரி எல்லாமே இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். இந்த IAS IPS முழுக்க எல்லாமே வந்து RSS உடைய கட்டுப்பாட்டில், பிஜேபியோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். இங்க திமுக அரசாங்கம்ன்றது சும்மா பேரளவுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் தான். எல்லாம் வந்து திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன சலுகை கொடுத்திருக்காங்கன்னா, RSS BJP வந்து சம்பாரிச்சுக்க சலுகை கொடுத்திருக்கான், கொள்ளையடிச்சுக்க, எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சுக்க, கொள்ளையடிச்சுக்கிட்டு நான் சொல்றதை கேளு. அவன் என்ன அவங்களுடைய ஒரு ரோல் என்னன்னா, இப்ப திமுக அரசாங்கத்துக்கு ஸ்டாலின்ல இருந்து அத்தனை பேருக்கு இவன் என்ன வேலை கொடுத்திருக்கானுங்க அப்படின்னா, பிஜேபியை வளர்த்து விடுற வேலை கொடுத்திருக்காங்க. இங்க உள்ள அதிகாரிகள் அந்த வேலை தான் பாக்குறான், IAS IPS அதான் பாக்குறான், திமுக அரசாங்கம் அதான் பண்ணுது. பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்த்து விடுற வேலை, வளர்த்து விட்டு அதிமுக ஏற்கனவே காலி பண்ணியாச்சு. அவனுங்களை சம்பாதிக்க விட்டானுங்க. அவனுங்களை வந்து எடப்பாடியில இருந்து OPSல இருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பாதிச்சானுங்க. சம்பாதிக்க விட்டுட்டு அவனுங்களை வந்து இப்ப இவங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அதிமுக அவனுங்களுக்கு கொடுத்திருக்க வேலை என்னன்னா வந்து எதிர்கட்சியே தமிழ்நாட்டுல இல்லாம பண்ற வேலை அவனுங்களுக்கு கொடுத்திருக்க வேலை. எடப்பாடி கோ OPS Dinakaran இவங்களுக்கு என்ன வேலைன்னா, இவன் சம்பாரிச்சுக்க, கொள்ளையடிச்சுட்ட, நடவடிக்கை எடுக்க மாட்டோம், உனக்கு சேஃபா எல்லா பாதுகாப்பும் பண்ணி கொடுக்குறோம், நீ என்ன பண்ணணும்னா அதிமுக காலி பண்ற வேலையை நீங்க எல்லாம் பண்ணணும், நாங்க சொல்றபடி பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லி அதிமுக கட்சி எதிர்கட்சியை, திமுக எதிர்கட்சின்னு இருக்கக்கூடிய அதிமுக கிட்டத்தட்ட கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்ற பொசிஷனுக்கு பிஜேபி நகர்த்திட்டானுங்க. நகர்த்திட்டு இப்ப என்ன பண்றானுங்க, பிஜேபி ஆளுங்கட்சியா கொண்டு வரக்கூடிய வேலையை திமுக வச்சு பண்றாங்க, திமுக அரசாங்கத்தை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கான வேலையை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே அது ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் IAS IPS அதிகாரிகள் எல்லாருமே இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து திமுக அரசாங்கத்துக்கு முழுமையான எதிர்ப்பு உருவாக்குறது, மக்களே வந்து இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிறது வேண்டாம்னு முடிவு பண்றது, அந்த கட்டத்தை நோக்கி இந்த அரசாங்கத்தை கொண்டு போறதுன்றதான் இவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அஜெண்டா. அதை தான் இவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டுறானுங்க, ஒரு வழக்கா தூக்கி போடுற. அதுக்காக தான் இந்த ரைடு கீடு எல்லாமே இடி ரைடு இந்த இதெல்லாம் வந்து வழக்கு போறதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கிடையாது. நடவடிக்கை எடுக்கணும்னா எப்பயும் எடுத்திருப்பானுங்க, யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டானுங்க. அவனுங்க எடுக்கிற மாதிரி சும்மா பாவலை காட்டுவானுங்க. என்ன நோக்கம்னா அவனுடைய அல்டிமேட் நோக்கம் வந்து அதிமுகவை வந்து பின்னாடி தள்ளி பிஜேபி அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு, கருத்தியல் ரீதியா வந்தாச்சு, கருத்தியல் ரீதியா வந்தாச்சு. அதுக்கடுத்து வந்து திமுக வந்து மக்களை வெறுக்கிறாங்க, திமுக வேண்டான்ற முடிவுக்கு போயிட்டாங்க, இங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை, படுகொலைகள் அதிகமா நடக்குது, டாஸ்மாக் இஷ்யூ செட்டில் பண்ண மாட்டாங்க, மக்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு தர மாட்டாங்க, சும்மா பேருக்கு ஒரு அரசாங்கம் இங்க இருக்கு, அப்ப இந்த அரசாங்கத்தை வந்து மக்களே வந்து தூக்கி எறியணும் அப்படின்ற கட்டத்தை நோக்கி நகர்த்துறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு அரசியல். அதுக்காக இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி செய்யறது பூராமே RSS BJP தான். இதை எக்ஸிக்யூட் பண்றது பூராமே அதிகாரிகள் தான். அந்த அதிகாரிகள் மேல எந்த நடவடிக்கையுமே கிடையாது. நம்ம பார்த்த வரிசையா நிறைய சொல்ல முடியும். இது மாதிரி நிறைய அதிகாரிகளுக்கு வந்து சில சலுகைகளை கொடுத்து அவங்களை வந்து இந்த செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய அஜெண்டாவை செயல்படுத்த வைக்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்துறானு, எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துறானுங்க டெல்லியில இருந்து. அப்ப இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல். அடுத்த ஒரு வருஷம் இது எப்படி போகுன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது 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 இதே டைரக்ஷன்ல மூவ் ஆனா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஆட்சியை நோக்கி தான் நடக்கும். மக்களை வெறுக்கிற அளவுக்கு ஒரு சூழலை வந்து இங்க கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கான எல்லா பிளான் பண்ணி அதுக்கான வேலைகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அரிசி இன்னைக்கு வந்து நெருக்கடி. ஏன் இந்த நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா வந்து இன்னைக்கு மத்திய அளவுல அவங்க வந்து ஒரு முறைகேடா இவிஎம்ல ஃப்ராடு பண்ணி அதிகாரத்துக்கு உட்கார்ந்துருக்கிறான். ஆக்சுவலா வந்து 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து எல்லா எதிர்கட்சிகளையும் நம்ம வார்ன் பண்ணோம். இவிஎம் இஷ்யூ நீங்க எடுத்து அதுக்காக போராடல, அதை வந்து காலி பண்றதுக்கான முயற்சி எடுக்கல அப்படின்னா திருப்பி அவனுக்கு தான் வருவானுங்க, அவனுக்கு தான் வந்து உட்காருவானுங்கன்றத தெல்ல தெளிவா சொன்னோம். எல்லா கட்சிகளுக்கும் சொன்னோம், நேரடியா போயே சொன்னோம், எல்லாம் டெல்லி வரைக்கும் போய் சொன்னோம் எல்லா கட்சிகளுக்கும். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த எதிர்கட்சிகள் டாப் லெவலில் இருக்கக்கூடியவனுங்களும் RSS operate பண்ணப்படுறாங்க. எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டானுங்க. எல்லாருமே வந்து இப்ப இன்னைக்கு எங்க இருக்கு ஒரு மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணின்னு சொல்லி ஒன்ன வந்து போக்கஸ் பண்ணி காமிச்சானு, மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குனானு, மோடி அரசாங்கம் போக போகுது, பிஜேபி அரசாங்கம் போக போகுதுன்னு சொல்லி ஒரு தோற்றத்தை உருவாக்குனானு. அந்த தைரியத்துல தான் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா பிஜேபி துரத்தடிக்க ஆரம்பிச்சானுங்க. அந்த எலெக்ஷன் டைம்ல ஃபுல்லா என்ன நடந்துச்சு, புரட்சி தான் நடந்துச்சு. ஆக்சுவலா வட மாநிலங்கள்ல பிஜேபி காரன் எங்க போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமா சேர்ந்து அவங்களை துரத்தி அடிச்சானுங்க, இவிஎம் மிஷின் எரிச்சானுங்க, அவ்வளவு போராட்டம் பண்றாங்க மக்கள் வந்து.
என்ன நம்பிக்கையில அதெல்லாம் பண்ணாங்கன்னா, பிஜேபி இதோட முடிஞ்சு வரமாட்டாங்க, இனிமேல் அடுத்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்ற நம்பிக்கையில மக்கள் பண்ணாங்க. ஆனா என்ன நடந்தது கடைசியா? 400 சீட்டு அப்படின்னு சொல்லி ஒண்ணு பிளான் பண்ணி வச்சிருந்தது குறைச்சிக்கிட்டு அதிகாரத்தை ரிட்டைன் பண்ணிட்டானு. நாங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், எங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னு சொல்லி இவிஎம்ல வந்து பெருசா முறைகேடு நடக்கலன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்காக, ஒரு ஏமாத்துறதுக்காக ஒரு ரிசல்ட்டை கொடுத்து பவரவனை ரீட்டைன் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு எங்க இருக்கு இந்தியா கூட்டணி? இன்னைக்கு என்ன ஆச்சு அதோட நிலைமை? இன்னைக்கு எல்லாம் துண்டு துண்டா செதறி போயிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாமே RSS ஓட பிளான் படி வேலை பார்க்கறாங்க. அடுத்தடுத்து நடந்த தேர்தல்கள், ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல், அதே மாதிரி டெல்லி தேர்தல், எல்லா தேர்தல்லையுமே ஃபுல்லா ஃப்ராடு பண்ணி திருப்பி பவரை ரீட்டைன் பண்ணிட்டானுங்க. அவங்களோட ஆதிக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி இப்ப என்ன பண்றானுங்க, எல்லா இடங்களையும் கலவரத்தை ஆரம்பிக்கிறானுங்க. ஹோலி பண்டிகையை வச்சு கலவரம் யூபியில, அதே மாதிரி அவுரங்கசீப்பு சமாதியை தோண்டி எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு கலவரம் மகாராஷ்டிராவில், மணிப்பூர்ல திருப்பி கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்தியா பூரா திருப்பி கலவர பூமியா மாத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வரைக்கும் இன்னைக்கு பிளான் பண்றாங்க கலவரத்துக்கு. அப்ப மீண்டும் ஒரு கலவரத்துக்கான சூழ்நிலையை, ஒரு மத ரீதியான பதற்றத்தை நோக்கி, ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை நோக்கி இந்தியா கொண்டு போயிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளை பூரா செதறடிச்சிட்டாங்க. எந்த எதிர்கட்சியும் சரி திருப்பி இப்ப கூட எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. இவிஎம் இஷ்யூவை மையப்படுத்தி ஒரு போராட்டத்தை நடத்தினா இப்ப கூட வாய்ப்பு இருக்கு, எடுக்க மாட்டாங்க. எந்த எதிர்கட்சியும் எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு சிபிஎம் உடைய மாநாடு நடக்க போகுது, அகில இந்திய மாநாடு. அவர் ஜெனரல் செக்ரட்டரி சொல்றாரு, இது வந்து நான் இந்தியா கூட்டணிங்கிறத முடிஞ்சு போச்சு, பார்லிமெண்ட் எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு, இப்ப இருக்கிறது பிஜேபி RSS எல்லாம் பாசிஸ்ட் கவர்மெண்ட் எல்லாம் சொல்ல முடியாது அதை அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு அவங்க ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்ப பாசிசத்தை எதுக்கிறதுக்கு எல்லாரும் ஒன்னா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, தேவையில்லை, செதறி போயிடலாம்னு சொல்லி இவங்களே செதற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எதிர்கட்சிகளோட ரோல் என்னவா இருக்குன்னா வந்து பிஜேபி அதிகாரத்துல நீடிக்கிறதுக்கும் தன்னுடைய அதிகாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்குமான களத்தை விட்டுட்டு ஓடுற வேலை தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விட்டு கொடுக்குற வேலை, சேம் சைடு கோல். இதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலமா நடந்துட்டு இருக்கு. இதுதான் இந்தியாவோட அரசியல் சூழல். இதுதான் இந்த பின்னணியில தான் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கணும். அப்போ என்ன பண்ணாங்க இடையில வந்து இந்த எலெக்ஷன்ஸ்க்காக என்ன பண்றானுங்க, நாங்க வந்து எப்படி ஜெயிச்சோன்ற கேள்வி வரும். நீ பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே இவ்வளவு தூரம் வந்து அடி வாங்கி இருக்கிற, அப்ப நீ எப்படி ஜெயிச்சன்ற கேள்வி வரும்ன்றனால வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, இலவச திட்டங்கள்னு சொல்லி சிலதை அறிவிக்கிறான் மக்களுக்கு. ஹரியானால வந்து நாங்க வந்து 2100 ரூபா தரோம்னு சொன்னோம் ஒரு பெண்களுக்கு 2100 ரூபாய், மகாராஷ்டிரால 1500, டெல்லியில 2500ன்னு சொல்லியிருக்கா. நிறைய வேலை வாய்ப்பு கொடுப்போம், கேஸ் வேலை 500 ரூபாய்க்கெல்லாம் கேஸ் கொடுப்போம்ல ஹரியானால வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நிறைய ப்ராமிசஸ் கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, இது இந்த வாக்குறுதியை வச்சு நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சொல்றதுக்காக, இவிஎம்ல ஜெயிக்கல, வாக்குறுதியை வச்சு ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு தோட்டத்தை உருவாக்குறதுக்காக பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப அதை முழுமையா செயல்படுத்த முடியல. அதான் பிரச்சனை இப்ப அவங்களுக்கு.
இப்ப மகாராஷ்டிரால ஏன் இந்த மத ரீதியான பதட்டத்தை நாக்பூர் வச்சு மையமா வச்சு கிளப்புறானுங்கன்னா, அங்க இந்த 1500 ரூபான்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்னாடி 1-2 மாசம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தானுங்க. இப்ப சுத்தமா கொடுக்க முடியல, பணம் இல்லைன்றானு. அப்ப அது எப்படியா நிப்பாட்டணும். அப்ப வேற டாபிக், வேற டைவர்ஷன் மக்களை கொண்டு போகணும். இது மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல இப்ப கேஸ் வேற போட்டு வச்சிருக்காங்க ஒரு சங்கியை வச்சு. இதெல்லாம் வந்து மாநில அரசாங்கத்தோட நிதி நிலைமை மொத்தமா கொலாப்ஸ் ஆயிரும், டோட்டலா வந்து இந்தியா வந்து பேங்க்ரப்சி ஆயிரும், அதனால இந்த இலவச திட்டங்கள்லாம் இந்த மாதிரி இந்த மாசம் காசு கொடுக்கறதெல்லாம் நிப்பாட்டணும்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு வச்சிருக்காங்க. மொத்தமா முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன இவங்களுக்கு, ஏன்னா இவங்களோட நோக்கமே வந்து மக்கள்கிட்ட இருந்து புடுங்குறதானே, கொள்ளையடிக்கிறதான இவங்களோட நோக்கமே, பிஜேபி RSS உடைய நோக்கம். மக்களுக்கு எப்படி கொடுப்பானுங்க? கொஞ்ச நாளைக்கு கொடுத்து ஏமாத்திடுவோம், ஏமாத்திட்டு அப்புறமே நம்ம புடுங்கிடுவோம், அந்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கையில ஏதோ ஒன்று காரணம் சொல்லி புடுங்கிடலாம். சோ இப்ப இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறது அப்படிங்கறதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. இன்னைக்கு இவனுடைய அதிகாரம் வந்து இவனுக்கு காட்டுமிராண்டித்தனத்தோட கொண்டு போறதுன்னு சொல்லி முடிவு பண்ணி மத அஜெண்டாவை எடுத்து ஃபுல்லா இந்தியாவை திருப்பி அந்த கண்ணோட்டத்துல கொண்டு போறானுங்க. எதிர்கட்சிகள் பூரா ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு அவனுக்கு வந்து செதறிட்டு இருக்கிறானுங்க. ஒரு ஒரு மாநிலமா அவனுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க இவனுங்க. தமிழ்நாடு வரைக்கும் இன்னைக்கு அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சூழ்நிலையில நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மைய புள்ளியில இருந்து இவனால எதுக்கணும், மக்களை எதுக்கணும், மக்களுடைய ஒரு புரட்சியா உருவாகணும், மக்களுடைய எழுச்சியா உருவாகணும். அது மட்டும்தான் தீர்வு. இந்தியா கூட்டணியை வந்து நாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம், நம்பாதீங்க இவனுங்களை, எதிர்கட்சிகளை நம்பாதீங்க, இவிஎம் எடுக்கலைன்னா எவனுமே நம்பாதீங்கன்னு சொன்னோம். இவிஎம் பிரச்சனைக்காக போராடலைன்னா எவனுமே நம்பாதீங்கன்னு ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு நப்பாசை இருந்துச்சு, இல்ல இந்தியா கூட்டணி ஏதாவது அதிகாரத்துக்கு வந்துடும் நப்பாசை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதுவும் போச்சு. இன்னைக்கு இந்தியா கூட்டணியே கிட்டத்தட்ட இல்லைன்ற நிலைமை கொண்டு போயிட்டு இருக்கானு. அப்ப என்ன வழி? இப்போ இவிஎம் இஷ்யூல வந்து மக்கள் ஒன்னா சேரணும். அது மட்டும்தான் இவங்களை காலி பண்றதுக்கு இருக்கிற ஒரே வழி. இந்தியா பூரா வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரச்சனை அது, மக்கள் போராடின ஒரு பிரச்சனை. கன்னியாகுமரியில இருந்து டெல்லி வரைக்கும், இப்ப பஞ்சாப்ல இருந்து எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து சின்ன குழந்தை வரைக்கும் இன்னைக்கு இவிஎம் வச்சுதான் இவனுக்கு மோசடி பண்றானுன்றது சாதாரணமா உள்ள மக்கள் வரைக்கும் தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ இது. இந்த இஷ்யூ மையமா வச்சு மக்கள் ஒண்ணு சேரணும், மக்கள் தங்களுக்கான ஒரு அமைப்பு உருவாக்கணும். அந்த அமைப்பு மூலமா தான் போராட முடியும் இல்ல, அது மட்டும்தான் வழி, வேற வழி கிடையாது. அதனாலதான் நாங்க வந்து தேர்தலுக்கு பிறகு, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தோம் மக்கள்கிட்ட, மக்களுக்கு ஒரு கட்சி வேணும், இவிஎம் எடுத்து போராடுறதுக்குன்னு ஒரு கட்சி வேணும், அதை நம்ம உருவாக்கணும் அப்படி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப நம்ம போய் வந்து கேரளாலேயோ ஆந்திராலேயோ வட மாநிலங்கள்ல போய் நாங்க போய் ஒரு கட்சி உருவாக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில தான் இருக்கிறோம், தமிழ்நாட்டில இருந்து அது உருவாகணும். அப்ப தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நம்ம சொல்றோம், இங்க இருக்கக்கூடிய அரசியல் விழிப்புணர்வு உள்ளவங்கள்ட்ட சொல்றோம், இதுல ஒரு ஒன்னா சேருவோம், நம்ம இதுக்கான முயற்சி எடுப்போம் சொல்லி மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை நம்ம இப்போதைக்கு நம்ம அதை ஒரு பேர் வச்சு உருவாக்கி இருக்கிறோம், உருவாக்க போறோம். அதுக்கான மக்கள் ஒண்ணு சேரணும். இதுல வாங்க நீங்க எல்லாம் ஏதோ ஒரு போரத்துல நம்ம சேரணும்ல.
அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 1500 பேருக்கு மேற்பட்டவங்க இப்ப சேர்ந்துருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். ஒரு நல்ல முன்னேற்றம் தான் அது. ஆனா இது எந்த அளவுக்கு எழுச்சி வருதோ அதை பொறுத்து தான் வந்து இந்தியாவில வந்து ஒரு மாற்றங்கள் உருவாகும். இதை தவிர வேற எந்த ஆப்ஷனுமே கிடையாது. இவிஎம் அப்படிங்கிற பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு மூவ்மெண்ட் உருவாகணும், ஒரு இயக்கம் உருவாகணும், அது நாடு தழுவிய இயக்கமா மாறணும். எல்லா எதிர்கட்சிகளுக்கும் இப்போ வரைக்கும் போய் எதுக்காக நெருக்கடி கொடுக்குறோம்? இப்போ போன வாரம் கூட போய் வந்து நந்தினி, நிரஞ்சனா, குணா 3 பேரும் போய் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மனு கொடுக்க போனாங்க சென்னையில. அவர் ஒரு வீட்டுல போய் எதுக்காக கொடுக்க போனாங்க? மார்ச் 22 எதிர்கட்சியில ஒரு கூட்டம் போட்டிருக்கிறீங்க. இந்த மக்களவை தொகுதி மறுவரையறை சம்பந்தமா அது வந்து குறைக்கணும்னு ஒரு கூட்டம் போட்டிருக்கிறீங்க. அந்த கூட்டத்துல பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து கலந்துக்கிறாங்க. ஆம் ஆத்மி, காங்கிரஸ், சிபிஎம், பினராயி விஜயன் இப்படிப்பட்ட முதலமைச்சர்கள், பல்வேறு காங்கிரஸ் உட்பட எதிர்கட்சிகள் எல்லாமே கலந்துக்கிறீங்க. ஏன் இவிஎம் தடை பண்ணணும்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் போட்டா என்ன குறைஞ்சு போயிருவீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? இவிஎம்ல தேர்தல் அவன் ஃப்ராட் பண்ணி தானே வந்துகிட்டு இருக்கான், அவன் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ உண்மையில பிஜேபி எதுக்குறதுனா என்ன பண்ணணும்? இவிஎம் தடை பண்ணணும், எலெக்ஷன் நியாயமா நடக்கணும், ஒரு ரெசல்யூஷன் போடுங்கன்னு சொல்லி சொல்ல போய் மனு கொடுக்க போனதுக்காக இங்க உள்ள போலீஸ் என்ன பண்றான்? கைது பண்றான். இப்ப யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு போலீஸ்? முழுக்க முழுக்க RSS BJP கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இது இந்த உண்மையில வந்து ஏன் தொடர்ந்து நம்ம நெருக்கடி கொடுக்குறோம்னா, இவங்க யாருன்றது மக்களும் புரிஞ்சுக்கணும். பிஜேபி யாருன்றது மக்களுக்கு தெரியும், RSS யாருன்னு தெரியும், இங்க உள்ள அதிகாரிகள் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லாமே இவங்க கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது தெரியும். மக்கள் வந்து இன்னும் தெளிவடைய வேண்டிய ஒரு விஷயம் வந்து, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் RSS கட்டுப்பாட்டுல தான் இருக்கான். எல்லா பேருமே அப்படிதான் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வந்து இவிஎம் பிரச்சனைக்காக முன்னாடி வர சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் முன்னாடி வர சொல்லுங்க, ராகுல் காந்தியவோ அல்ல ஸ்டாலினையோ யாராவது ஒருத்தரை அந்த பிரச்சனையை எடுத்துட்டு களத்துக்கு வர சொல்லுங்க, முன்னாடி வந்து மக்களை திரட்ட சொல்லுங்க, போராட சொல்லுங்க பார்ப்போம். வரமாட்டாங்க. அப்ப அவங்களை எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை. அப்ப இருக்கிற ஒரே வழி இவிஎம் இஷ்யூ மையப்படுத்தி மக்கள் வந்து ஒரு அமைப்பா சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தான் இவனை காலி பண்ண முடியும். அதுக்கு தான் இவனுக்கு பயப்படுறானுங்க. 400ன்னு சொன்னவனு எதுக்காக 240 கொண்டு வந்து நிப்பாட்டினானுங்க? அப்ப அதுக்கு தான் அது ஒண்ணுதான் இருக்கிற ஒரே வழி. அப்ப இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசாங்கம் நடக்குது அப்படின்ற அடிப்படையில வந்து நம்ம இதை பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் நடக்கிறது ஒரு ஷேடோ RSS BJP அரசாங்கம் தான். இதை ஒரு நேரடி பிஜேபி RSS அரசாங்கமா மாத்துறதுக்கான முயற்சி அந்த ப்ராசஸ் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ப்ராசஸ் எப்படி கம்ப்ளீட் பண்றதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்கானு. ஏன்னா இங்க இவிஎம் விஷயம் நம்ம தீவிரமா கையில வச்சுட்டு இருக்கிறோம். அதான் பிரச்சனை. இப்போ ஒரே தடை இங்க பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை என்னன்னா வந்து நாம இந்த பிரச்சனையை சீரியஸா கையில வச்சிருக்கிறது தான். போராட்ட களத்துல நம்ம நிக்கிறதா பிரச்சனை அவங்களுக்கு. இல்லைன்னா இதை தட்டி விட்டு எப்ப இங்க தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணிருப்பானுங்க. பண்ண முடியாம இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். அப்ப இது வளரணும். இது வந்து வளர்றது மட்டும்தான் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே தடை. பயப்படுறானுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் உருவாயிருச்சு. ஏன்னா வந்து ஒரு திருடன் வந்து திருடி முடிச்சுட்டு சீக்கிரமா திருடிட்டு அவன் ஓடிடணும்.
ரொம்ப நேரமா திருடின இடத்துல இருக்கக்கூடாது, இருந்தா மாட்டிக்குவான். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து புடிச்சிருவாங்க, அல்லது அந்த உடைமைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் புடிச்சுக்குவான், முடிச்சுக்குவான். இவனுங்களுடைய பிளான் என்னன்னா வந்து சென்ட்ரல் ஆட்சியை பிடிச்சி ஒரு 10 வருஷத்துக்குள்ளே வந்து நம்ம எல்லாத்தையும் மொத்தமா முடிச்சிடணும். டோட்டலா பிளான் பண்ணி அதான் பிளான் பண்ணானுங்க. 2014ல அவனை உட்கார்ந்து நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் 2024க்குள்ளேயே வந்து ஒட்டுமொத்தமா டோட்டல் இந்தியா நம்ம கட்டுப்பாட்டுல வந்துடணும். எதிர்கட்சின்றது எதுவுமே இருக்கக்கூடாது, எதிர்ப்பே இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமா நம்ம சொல்றபடி எல்லாரும் கேட்டு நமக்கு அடிமையா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிறோம்னு பிளான் பண்ணியிருந்தானு. ஆனா இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் நம்ம புதுசு புதுசா பிரச்சனையை கிளப்புறோம், இவிஎம் மாதிரியான பிரச்சனையை கிளப்புறோம், மக்களை போய் தூண்டி விடுறோம், இவங்களுக்கு எதிராக வந்து போராட்டங்களை உருவாக்குறோம், ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இந்த ப்ராசஸ் நடக்கிறதுனால இவங்களால வந்து அந்த ஸ்டிப்புலேட்டட் டைமுக்குள்ள, அவனுக்கு திட்டமிட்ட நேரத்துக்குள்ள அவனோட பிளானை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல, அவனுடைய அந்த அஜெண்டா வந்து முழுமையா செயல்படுத்தி முடிக்க முடியல. அதனால பதட்டம் அடைகிறானுங்க, பயப்படுறானுங்க. மாட்டிக்கிட்டா எல்லா இடத்துலயும் இப்ப தமிழ்நாட்டுல மாட்டிக்கிட்டு முடிக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது? இன்னும் வெஸ்ட் பெங்கால் பாக்கி இருக்கு, அங்கிருந்து அங்க பிடிக்க வேண்டி இருக்கு, அதே மாதிரி இன்னும் கேரளா பாக்கி இருக்கு. இதெல்லாம் முக்கியமான மாநிலங்கள் இது. அப்ப இந்த மாநிலங்கள் எல்லாம் அதிகாரத்தை அவன் பிடிக்காம அவனுடைய நோக்கம் வந்து முழுசா கம்ப்ளீட் ஆகாது, அஜெண்டா கம்ப்ளீட் பண்ண முடியாது, முழுமையான அவனுடைய RSS பிராமண நாடா இந்தியாவை வந்து மாற்ற முடியாது. அது வரைக்கும் இவனுக்கு வந்து இந்த கான்ஸ்டியூஷனை வச்சுட்டு, பார்லிமெண்ட்டை வச்சுட்டு, எலெக்ஷன் வச்சுட்டு நடிச்சிட்டு இருக்கணும். சீக்கிரமா முடிக்கணும்னு பிளான் பண்றானுங்க. லேட்டாக லேட்டாக நமக்கு சிக்கலாயிரும் பயப்படுறானுங்க. அந்த பயத்தினாலதான் இப்ப தமிழ்நாட்டுல வந்து தீவிரப்படுத்துறாங்க. தீவிரப்படுத்தி தான் வந்து இப்ப வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இவனுங்களுடைய அரசியலை முழுசா நம்ம உள்வாங்கிக்கணும், முழுசா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வியூகம் வைக்கணும். இவனுங்களை தடுக்கிற ஒரே ஆயுதம் வந்து இவிஎம்க்கு எதிரான போராட்டம் மட்டும்தான். இவிஎம்க்கு எதிரான போராட்டத்தை தீவிரப்படுத்தி அதை எஜுகேட் பண்ணி மக்களை ஆர்கனைஸ் பண்ணணும். நம்ம மக்களை ஒன்னா சேர்க்கணும், ஒன்னா சேரணும். மக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு மூவ்மெண்டா கிளம்புனா அது ஒரு ஆல் இந்தியா மூவ்மெண்டா மாறும். அதை நோக்கி தான் நம்ம வந்து நம்முடைய செயல் திட்டத்தை கொண்டு போறோம். சும்மா வந்து ஏதோ ban EVM, ban RSS, save இந்தியான்னு சொல்லி பனியன்ல வந்து எழுதி மட்டும் நம்ம போட்டு நமக்கான செயல் திட்டம் இருக்கு. இவிஎம் பேன் பண்ணா பிஜேபி காலி பண்ணிடலாம். பிஜேபி அதிகாரத்துல இருந்து நீக்கிட்டோம்னு சொன்னா RSS ஓட ஆதிக்கம் அவனுடைய காட்டுமிராண்டித்தனத்தை வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம், அவங்களுக்கு கீழே தள்ளிடலாம். இது ரெண்டும் நடந்ததுனால இந்தியாவை சேவ் பண்ணிடலாம், ஜனநாயகத்தை காப்பாத்திரலாம். இதுதான் இந்த செயல் திட்டத்தோட நம்ம வந்து மூவ் ஆகும். இன்னைக்குள்ள எதிர்கட்சியில் எந்த கட்சிக்கும் ஒரு செயல் திட்டமே கிடையாது. சும்மா பேருக்கு அங்கங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் இதை தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஒரு சரியான செயல் திட்டத்தோட மக்கள் ஒண்ணு சேரணும், இவிஎம்க்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்கணும், இந்தியாவை பாதுகாக்கணும், ஒரு ஜனநாயக அமைப்பு வந்து பாதுகாக்கணுன்ற குறிக்கோளோட நாம் வந்து முன்னேறணும்.